அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது வாழ்வை வளமாக்கும் சிவராத்திரி பூஜை சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தபோது அதில் இருந்து கொடிய விஷமான ஆலகால விஷம் தோன்றியது. அந்த நஞ்சினை பரமல் சிவபெருமான் உண்டு அகில உலகத்தை காத்தார். அந்த சதுர்த்தி என்று தேவர்கள் சிவனை பூஜை செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டார்கள். அந்த தினம்தான் சிவராத்திரியானது. ஒரு காலத்தில் உலகம் அழிந்து யாவும் சிவபெருமானிடம் ஒடுங்கியது. அந்தகாரம் சூழ்ந்த அந்த இருளில் பார்வதி சிவபெருமானை ஆகமங்களில் கூறியபடி 4 காலமும் வழிபட்டார்கள். அவ்வாறு அவளால் வழிபட்டதனால் அதனை நினைவு தொடர்ந்து வகையில் அது சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது. அந்த இருளில் பார்வதி தேவி பரமசிவனை நோக்கி, இந்த நாளில்தான் எவ்வாறு வழிபட்டார்களோ அப்படியே வழிபடுவோருக்கு இந்த பிறவியில் செல்வமும் மறுபிறவியில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என பார்வதி தேவி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என அருள் பாலித்தார்கள். அதன்படி அன்று முதல் சிவராத்திரி சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவராத்திரி அன்று இரவில் முறைப்படி விரதம் இருந்து பாரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டால் கோடி பிரம்ம அத்தி தோஷம் விலகும் என்பது, அதோடு சிவலோகம் வாசம் கிட்டும் என்பதும் ஐதீகம். பிரம்ம தோஷம் என்பது, அதாவது பிரம்ம அத்தி தோஷம் என்பது ஒருவரை கொலை செய்வதால் ஏற்படும் தோஷமாகும். அப்படி கொடிய அந்த தோஷமே போகிறது என கூறப்படுகிறது. காசியில் முக்தி அடைந்த பலன் கண்டிப்பாக சிவராத்திரி என்று வழிபட்டால் கிடைக்கும். சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வும் ஏற்படும் என்பது சிவபுராணத்தில் கூறப்படுகிறது. சிவராத்திரி நித்திய சிவராத்திரி, பஷ சிவராத்திரி, மாச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என 5 வகையாக பார்க்கப்படுகிறது. மகா சிவராத்திரி முக்கியமாக இருக்கிறது. சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் சிவ பூஜை படத்திற்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். சிவன் கோவில்களுக்கும் இன்றைய நாட்களில் தாராளமாக சென்று வரலாம். முடியாதவர்கள் சிவாலயங்களுக்கு சென்று 4 காலங்களில் நடைபெறும் விசேஷ பூஜை மற்றும் அபிஷேகங்களில் கலந்து கொண்டு பால், தயிர், நெய், தேன், பூஜை பொருட்களை தாராளமாக சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அன்று முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். 4 சாம பூஜைகளிலும் இரவு 11:30 மணிக்கு மேல் 1 மணிக்குள் நடைபெறும் சிவ பூஜையே தலை சிறந்ததாகவே இருக்கிறது. இது லிங்கோற்பவ காலமாக இருக்கிறது. விஸ்வரூப தரிசன நேரமாகும். உருவமற்ற சிவன் உருவம் பெற்று லிங்கோற்பவர் மூர்த்தியாக லிங்கத்திலேயே திருக்காட்சி தரும் புனிதமான நேரம் இதுதான். விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானின் முடி அடிகளை காண முயலும் தோற்றம் அப்போது புலனாகிறது. சிவ தரிசனமும் தாராளமாக கிடைக்கிறது. மும்மூர்த்திகளும் அங்கே தரிசனம் தருவதால் அவர்களின் பேரருள் பக்தர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி முக்கியத்துவம் வாய்கிறது. சிவராத்திரி அன்று முழு உபவாசத்தை கடைபிடிப்பதால் எம்பெருமான், அதாவது சிவபெருமான் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதுடன் மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பார் என புராணங்களில் வலியுறுத்துகின்றன. மகா சிவராத்திரி, அதாவது சிவராத்திரி பூஜையை வீட்டில் செய்ய விரும்புபவர்கள் அதிகாலையில் நீராடி தூய ஆடைகளை அணிந்து பகல் முழுவதும் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். தியானம், பாராயணம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். மாலையில் வீட்டில் ஒரு தூய்மையான இடத்தில் அல்லது பூஜை அறையில் சிவபெருமானுடைய படத்தையோ அல்லது லிங்கத்தையோ அலங்காரம் செய்து பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இரவு 4 காலமும் பூஜை செய்ய வேண்டும். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறைந்தபட்சம் லிங்கோத்பவர் காலத்திலாவது கண்டிப்பாக கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். அதாவது நள்ளிரவில் செய்யப்படும் பூஜையாகும். அதிகாலை 3 மணிக்கு வில்வ இலை மற்றும் மலர்களால் தீபாராதனை காட்ட வேண்டும். இடைப்பட்ட நேரத்தில் குடும்பத்துடன் அமர்ந்து சிவாய நமக, நமச்சிவாய நமக எனும் மந்திரத்தை அன்புடன் உச்சரிக்கலாம். பரம சிவர் தொடர்பான பாடல்கள், கதைகள் கேட்கலாம். சினிமா, டிவி கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. முதல் ஜாமத்தில் சுத்த அன்னம், காய்கறிகள் ஆகியவற்றையும் வில்வப்பழத்தையும் நிவேதனம் செய்ய வேண்டும். இரண்டாம் ஜாமத்தில் லட்டு, பலாப்பழத்தையும், மூன்றாம் ஜாமத்தில் நெய் கலந்த பலகாரங்கள், பாயாசம், மாதுளை பழங்களையும் நிவேதனமாக வழங்கி வழிபடலாம். முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் மற்றவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். நான்காம் ஜாமத்தில் கோதுமையால் செய்யப்பட்ட பலகாரம் மற்றும் பழங்களை நிவேதனம் செய்யலாம். ஒவ்வொரு இரவு பூஜை முடிந்ததும் தன்னால் முடிந்த அளவு தானங்களை செய்ய வேண்டும். விடிந்ததும் நீராடி உங்களுடைய காலைக்கடன்களை முடித்துவிட்டு சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து உணவுகளை உண்ண வேண்டும். சிவராத்திரி நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், தண்ணீர், பழங்களாவது உண்டு அந்த பூஜையை தொடங்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.